தவறு செய்தவனை தண்டிப்பது எப்படி அப்படிங்கிற கதையை உங்களுக்கு சொல்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு ஊரில் ஒரு பாதிரியார் இருந்தார். ரொம்ப அன்பானவர். யார் தப்பு செஞ்சாலும் அவங்களுக்கு பாவ மன்னிப்பு கொடுப்பார். அந்த ஊரில் ஒரு பெரிய திருடன் ஒரு ஒரு இடமா போய் திருடி திருடிட்டு வந்து திருடிட்டு வருவான். ஒரு நாள் போலீஸில் மாட்டிக்கிட்டான். மாட்டினா என்ன பண்ணால், டக்குன்னு பாதிரியார் வீட்டில் போய் நுழைஞ்சிருவான். பாதிரியார் நுழைஞ்சி பாதிரியார்கிட்ட போய் கேட்பான், ஐயா நான் திருடி நான் நிறையா இல்லை திருடிட்டு வந்துட்டேன், என்னை போலீஸ் வந்து பிடிச்சிட்டாங்க, என் த என்னை காப்பாற்றி கொடுங்க, நான் தப்பு பண்ணிட்டேன், நான் அந்த மாதிரி அந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன் அப்படிங்கிறப்போ அவர் ஒன்று என்ன செய்வார், அதோட என்ன பண்ணியிருப்பான், பாதிரியார் வீட்டில் உள்ள அவங்க மெழுகுதிலாம் கொளுத்திப்பாங்கல்ல, ஆரத்தி காமிக்க வெளியில் வச்சுருப்பாங்களா, அந்த பாத்திரம் தான் வந்து பையில போட வச்சுருப்பான். அவர் வீட்லையும் திருடி இருப்பான். ஆனால் இவர் பா பார்த்துட்டு போலீஸ் வந்து கதவை தட்டி, இங்கே ஒரு திருடன் வந்துட்டான், அவன் எங்கே அவன் அப்படின்னு கேட்டோன்னே அவர் சொல்லுவார், அவன் திருடன் இல்லையா, அவன் கஷ்டப்பட்ட பையன், அவன் ரொம்ப கஷ்டப்படுறான்னு சொல்லி அவனுக்கு நான் அந்த ஜாமான்லாம் நான் அவனுக்கு கொடுத்தேன், அதனால் அவன் திருடன் இல்லை அப்படின்னோடனே அவனுக்கு ஆச்சரியமாக போயிடும். நம்ம திருடி நம்ம பாதிரியார் நம்மளை காப்பாற்றி விட்டான்னு சொல்லிட்டு அப்புறம் அதுலேருந்து அவன் அந்த திருட்டு வேலையை விட்டுட்டு அவர் சர்ச்சிலேயே மணி அடிக்கிற வேலை அவங்க சொல்ல வேலையும் செய்ய ஆரம்பித்தான். ஆனால் அவன் வந்து அவன் திருந்தினான். நம்மளை காட்டி கொடுத்தாலும் கூட நம்மளை ம தண்டனை கொடுக்காம கொடுத்தாலும் திருந்தினான். அதே மாதிரி இன்னொரு ஒரு ஊரில் ஒரு பெரிய பணக்காரர் இருந்தார். அவர் ரொம்ப ரொம்ப நல்லவர். அவர் வந்து அவர் நிறைய நிலம் வச்சுருந்தார். நிலத்துல வந்து நெல்லுலாம் போட்டு விளைய வச்சுருந்தார். விளைய வச்சுக்க பக்கத்தில் அவர் போட்டு பக்கத்தில் ஒரு ஆட்டுக்காரன், ஆடுனா நிறையா ஆடெல்லாம் வச்சு வளர்க்குறவன், அவன் என்ன பண்ணுவான், இவருடைய வயலில் வந்து அந்த ஆடை விட்டு மேய்ச்சிருவான். நல்லா அறுக்கிற நேரம், நெல் நல்லா விளைஞ்சிருக்கு, அறுக்கிற நேரம். உடனே அவர் வந்து அவர் வந்து இவன்கிட்ட சண்டை போடுறாரு, எப்படி என் வயலெல்லாம் அழிச்சிட்டு எனக்கு நஷ்டம் ஈடு கொடு, எனக்கு அதுக்கு பணம் கொடு நீ அப்படின்னு கேட்குறப்போ அவன்கிட்ட பணம் கொடுக்கல ஒன்றுமே இல்லை. அவன் வந்து ஆடு வளர்க்குறான், ஆடு மேய்க்கிறான், அதை வச்சுருப்பான். உடனே அந்த அந்த ஒரு அந்த பணக்காரர்கிட்ட போகிறாங்க. அந்த பணக்காரர் ரொம்ப நல்ல குணம் உள்ளவர் தான். அவர் சொல்கிறாரு, பண்ண தப்பு தான், ஆனாலும் அவனால் நஷ்டப்பட்டிருக்கான்ல, நஷ்டத்துக்கு பலன் கொடுக்கணும்ல, அதனால் அவனோட எத்தனை ஆடு இருக்குன்னு கேட்பார். முப்பது ஆடு இருக்குது அப்படிமா. முப்பது ஆடையும் அவர்கிட்ட கொடுத்துரு, ஏன்னா அதுக்கு நஷ்டஈடு, அந்த வ வயலில் உள்ள நெல்லெல்லாம் விள ப சாப்பிட்டதுனால நீ நஷ்டஈடு கொடுக்கணும் அப்படிங்கிறாரு. அப்போ அவருடைய மகன் பார்த்துட்டு இருந்துட்டு, அப்பா அந்த தீர்ப்பு சரியில்லை அப்படிங்கிறான். ஏன்ப்பா அப்படின்னா, ஏன் அவர் ஏன்ப்பா சார் நீ தான் சொல்லேன் தீர்ப்பை, என்ன சொல்லலாம் அப்படிங்கிறப்ப, ஒரு வருஷத்துக்கு அந்த விவசாயிகிட்ட இந்த முப்பது ஆடையும் கொடுக்கட்டும், அந்த முப்பது ஆடும் போடுற குட்டிகளெல்லாம் இவன்கிட்ட கொடுத்துடணும், ஏட்டா ஆட்டுக்காரன்கிட்ட கொடுத்துடணும். ஆனால் முப்பது ஆடு வந்து அவர் வச்சுக்குவார், அது போடுற குட்டிகளை மட்டும் இவனுக்கு கொடுக்கணும். அப்படி கொடுத்தா இவனும் கஷ்டப்பட மாட்டான், இவனும் அந்த ஆட்டை வளர்ப்பான், வளர்த்த வச்சுக்கிடுவான், அவருக்கும் பணம் நஷ்டம் கொடுத்த மாதிரி இருக்கும், யாருமே அவங்க நஷ்டப்பட மாட்டாங்க அப்படிங்கிறப்ப அப்படி தீர்ப்பு கொடுத்தோன்னா அந்த அவன் பணக்காரருக்கு ரொம்ப சந்தோஷமாக போயிடும். ரொம்ப நியாயமான முறையில் இருக்கிறப்பா, இது நல்ல ஐடியா தான். ஆனால் இந்த த இந்த காலத்தில் இப்போ தப்பை செஞ்சாங்க அப்படி திருத்த முடியாது. ஏன்னா தப்பு செஞ்சவன் தப்பு செஞ்சுக்கிட்டே இருப்பான். அப்போல்லாம் ஒரு மனசாட்சி இருந்தது, நேர்மை இருந்தது. திருடனாக இருந்தாலும் நேர்மையோடு நடப்பான், செஞ்ச தப்பை உணர்வான், உணர்த்த முடியும். இப்போ என்ன செய்வான்? ஆட்டை கொடுத்தியா அதோட போ, நான் நான் இந்த ஆட்டுக்குட்டி எடுத்துன்னு தரேன், அப்படி மறை எது எதிர்மறையாக தான் நடக்கக்கூடிய காலம் ஆயிடுச்சதுனால அந்த காலத்தில் இப்படி நடந்திருக்குங்கிற செய்திக்காக சொல்கிறோம். ஆனால் இப்போ வந்து பரிதாபப்பட்டோம்னா இன்னும் தான் நம்மளை ஏமாற்றவும் செய்வாங்க, நம்மளை திருடவும் செய்வாங்க.